2005 செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வழக்கமாக சித்திரை திருவிழாவின் போதுதான் மதுரை கட்டுக்கடங்காத கூட்டத்தோடு குலுங்கி நிற்கும். ஆனால் ஆவணி மாதத்தில் நிரம்பி வழிந்த மதுரையை தமிழ்நாடே உற்று நோக்கி கொண்டிருந்தது. பேருந்துகள், வேன்கள், கார்கள் என வாகனங்களில் வந்தவர்கள் எல்லோரும் சாறை சாறையாக திருப்பரங்குன்றம் அருகே இருந்த அந்த மாநாட்டு திடலுக்கு அணிவகுத்து சென்று கொண்டிருந்தனர். தமிழ்நாட்டின் அரசியலும் சினிமாவும் அன்று மதுரையில் மையம் கொண்டிருந்தன. அத்தனை பரபரப்புக்கும் காரணமான ஒரு நபர் கேப்டன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட விஜயகாந்த். முன்னதாக திருவண்ணாமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் தான் கட்சி தொடங்கவிருக்கும் தகவலை சொல்லி தன் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றும் நிகழ்வுக்கு அடித்தளமிட்டார் விஜயகாந்த். 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதியன்று சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மதுரையில் தான் நடத்தப்போகும் முதல் மாநில மாநாட்டில் தன் கட்சியின் பெயரையும் கொள்கைகளையும் அறிவிப்பதாக சொன்னார். அப்படி விஜயகாந்த் குறிப்பிட்ட அந்த நாளில்தான் மதுரை களை கட்டி கொண்டிருந்தது. செப்டம்பர் 14ஆம் தேதியை ஏன் மாநாடு நடத்த தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டபோது அது நல்ல நாள் என்பதை தவிர வேறெந்த காரணமும் இல்லை. ஆனால் இனி அந்த நாள் தமிழக அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக மாறிவிடும் என தன்னம்பிக்கையோடு சொன்னார் விஜயகாந்த். அந்த கணிப்பு அப்படியே பலித்தது. தமிழ் சினிமா நடிகர்களில் தனித்துவமானவர் விஜயகாந்த். ரஜினி, கமல் என இருவரும் நட்சத்திரங்கள் வீரியத்துடன் இயங்கிக் கொண்டிருந்த போது கிடைத்த இடைவெளியில் நுழைந்து தமிழக மக்களின் இதயங்களில் தனி இடம் பிடித்தார் விஜயகாந்த். தமிழ்நாட்டில் கருணாநிதி, ஜெயலலிதா என இருவரும் ஆளுமைகள் கோலோச்சிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அரசியலுக்கு வருவதாக அறிவித்து கோடம்பாக்கத்தையும் கோட்டையையும் ஒரு சேர அதிரவிட்டார். எதிர்பார்ப்புகள் ஒருபுறமும் ஏளன பேச்சுக்கள் ஒருபுறமுமாக தான் விஜயகாந்த் அரசியல் பயணம் ஆரம்பித்தது. நடிகர்கள் எல்லோரும் கட்சி தொடங்கிவிட முடியுமா? கட்சி தொடங்கியவர்கள் எல்லோரும் ஆட்சியை பிடித்துவிட முடியுமா என தன் மீது வீசப்பட்ட விமர்சன கணைகளுக்கு பதிலடியாக மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்திவிட வேண்டுமென முடிவெடுத்தார் விஜயகாந்த். திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தோப்பூர் ஆஸ்டின்பட்டியில் கிட்டத்தட்ட 150 ஏக்கர் பரப்பளவிலான நிலம் மாநாடு நடத்துவதற்கு தேர்வு செய்யப்பட்டது. உண்மையில் திருச்சியில்தான் தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்த வேண்டுமென பெரிதும் ஆசைப்பட்டார் விஜயகாந்த். ஆனால் அவரது நண்பர்கள் மற்றும் நலன் விரும்பிகளின் தேர்வு மதுரையாக இருந்தது. தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்ந்த பல முக்கியமான திருப்பங்களின் மையமாக மதுரையே இருக்கிறது. அதனை தாண்டி விஜயகாந்தின் சொந்த மண் மதுரை. தங்கள் மண்ணில் நிற்கும் பொழுது எல்லோருக்குமே ஒரு தனி தைரியம் பிறக்கும் என்பதால் மதுரையை தேர்ந்தெடுத்தார்கள் விஜயகாந்தின் நலன் விரும்பிகள். அதற்கேற்ப மதுரை மண்ணில் இருந்த விஜயகாந்தின் சுற்றமும் நட்பும் அந்த மாநாட்டிற்காக சுற்றி சுழன்று கொண்டிருந்தனர்.
எந்த ஒரு அமைப்பையோ அல்லது நிகழ்வையோ மிகச் சரியாக நிர்வகிப்பதற்கு பேர் போனவர் விஜயகாந்த். நடிகர் சங்கத்திற்கு தலைவராக பொறுப்பேற்ற போது சங்கம் கடனில் மூழ்கிக் கொண்டிருந்தது. உடனடியாக வெளிநாட்டில் கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்து நற்பெயரை சம்பாதித்தார் விஜயகாந்த். அதிமுக ஆட்சி காலத்தில் கலைஞருக்கு விழா எடுத்து கலை உலகையே மிரள விட்டார். அப்படி அதிரடியாக இயங்கும் விஜயகாந்தின் முதல் அரசியல் மாநாடு பொதுவெளியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதற்கேற்ப பல்வேறு குழுக்களை அமைத்து மாநாட்டு பணிகளை விரைந்து முடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார் விஜயகாந்த். அதுவரை தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கிய நடிகர்களில் எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் பெரிதாக சோபிக்கவில்லை. ஆனால் விஜயகாந்தின் அரசியல் நுழைவு எப்படி இருக்கும் என்ற பேச்சுக்கள் அப்பொழுது பரவலாக பகிரப்பட்டு கொண்டிருந்தன. பொதுவாக எல்லா கட்சிகளைச் சேர்ந்த பிரபலங்களுடனும் நல்ல உறவில் இருந்தார் விஜயகாந்த். அவரது தனித்துவமான அணுகுமுறையே கட்சி பாகுபாடின்றி எல்லோருக்கும் நண்பராக இருக்க வைத்தது. கலைஞர், மூப்பனார், ஜானகி எம்ஜிஆர், ஜெயலலிதா, வைகோ என எல்லோரிடமும் நட்பு பாராட்டக்கூடியவராக இருந்தார் விஜயகாந்த். அதனால் தமிழ்நாட்டில் யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார் விஜயகாந்த் என்ற கேள்வி பெரிதாக இருந்தது. தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வருபவர்கள் ஒன்று திமுகவை எதிர்க்க வேண்டும் அல்லது அதிமுகவை எதிர்க்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டையுமே தவிர்த்தார் விஜயகாந்த். நான் யாரையும் எதிர்க்கப் போவதுமில்லை, யாரையும் ஆதரிக்கப் போவதுமில்லை, நான் தனியாகத்தான் நிற்கப் போகிறேன். அரசியலில் என் பாணி தனி பாணி, நான் தலைவனாக அல்ல தொண்டனாகத்தான் அரசியலுக்கு வருகிறேன் என்றார். அந்த அதிரடி அரசியல் நகர்வுகளை விஜயகாந்தின் ரசிகர்கள் பெரிதும் ரசித்தனர். கட்சி தொடங்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. பணத்தையும் உழைப்பையும் தண்ணீராய் கொட்டினால் மட்டுமே மக்கள் மத்தியில் சென்று சேர முடியும். அந்த வகையில் விஜயகாந்தின் மாநாட்டிற்கு ஆகும் செலவுக்காக பலர் நன்கொடை தருவதற்கு தயாராக இருந்தனர். ஆனால் யாரிடமும் பணம் வாங்க மறுத்துவிட்டார் விஜயகாந்த். நன்கொடை வாங்கினால் நாளைக்கு அவர்களது எதிர்பார்ப்புகளுக்கு நாம் தலை வணங்க நேரிடும் என்று எண்ணிய விஜயகாந்த் தனது சொத்துக்களில் ஒன்றை விற்று அதன் மூலம் மாநாட்டிற்கான செலவுகளை பார்த்து கொண்டார். பூமி பூஜை போடப்பட்டு மாநாட்டு வேலைகள் தொடங்குவதற்கு முன்னதாகவே சுவர் விளம்பரங்கள் செய்வது, பேனர்கள் வைப்பது என தங்களது கட்சியின் உதய நாளுக்காக ஓடியாடி வேலை செய்தனர் விஜயகாந்தின் ரசிகர்கள். திருப்பரங்குன்றத்தில் ராட்சத பேனரும் கட்டவுட்டும் வைக்கப்பட்டது. அந்த பேனரில் காமராஜர், எம்ஜிஆர் மற்றும் விஜயகாந்த் ஆகியோர் படங்கள் இடம்பெற்றிருந்தன. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதைப் போல அன்புக்கு காமராஜர், அறத்திற்கு எம்ஜிஆர், ஆற்றலுக்கு விஜயகாந்த் என பேனரில் இடம்பெற்றிருந்த உருவப் படங்களுக்கு புதிய விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தனர் விஜயகாந்தின் அபிமானிகள். கொடிகள், பேனர்கள், விஜயகாந்த் உருவம் பொறித்த டி ஷர்ட்டுகளை தயாரிக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்றன.
மாநாட்டு பந்தல் அதுவரை இல்லாத அளவிற்கு பிரம்மாண்டமாக இருக்க வேண்டுமென விஜயகாந்த் சொல்லிவிட அரசியல் மாநாடுகளுக்கு பந்தல் அமைக்கும் பந்தல் சிவா என்பவரிடம் அந்த பொறுப்பு விடப்பட்டது. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் அமரும் வகையில் மாநாட்டு அரங்கில் இருக்கைகள் போடப்பட்டன. மாநாட்டிற்கு அழைப்புதல் பிரம்மாண்டமான கட்டவுட்டாக உருவாக்கப்பட்டு அரங்கிற்கு வெளியே வைக்கப்பட்டது. மாநாட்டு அரங்கிற்கு அருகே விஜயகாந்த் ஏற்கனவே தனது ரசிகர் மன்றத்திற்கான அனுமதிக்கப்பட்டிருந்த கொடியின் வண்ணங்கள் கொண்ட ராட்சத பலூன் பறக்கவிடப்பட்டிருந்தது. மாநாட்டு அரங்கிற்குள் நுழைவதற்கு கட்டணமாக 5 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. கூட்டம் மிக அதிகமாக இருந்ததால் 4 கவுண்டர்கள் திறக்கப்பட்டு டிக்கெட் வழங்கப்பட்டது. தங்களது தலைவனின் அரசியல் பயணத்தை ஆரம்பித்து வைக்க தங்களது உழைப்பில் இருந்து 5 ரூபாய் கொடுத்து அரங்கை நிறைத்திருந்தனர் விஜயகாந்தின் அபிமானிகள். செப்டம்பர் 14ஆம் தேதி விடியற்காலை முதலே அலையலையாய் திரண்டு வந்த ரசிகர்களும் பொதுமக்களும் மதுரையை திணறடித்தனர். அதுவரை தமிழ்நாடு கண்டிராத அந்த கூட்டமே விஜயகாந்தின் அரசியல் பயணத்திற்கு கிடைத்த முதல் அங்கீகாரமாக அமைந்தது. வழக்கமாக அரசியல் கட்சிகள் விடுமுறை நாட்களைத்தான் மாநாடுகளை நடத்துவதற்கென தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் வேளை நாளான புதன்கிழமையை தேர்ந்தெடுத்தார் விஜயகாந்த். அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் தங்கள் ஆதர்ச நாயகன் அரசியல் அவதாரம் எடுக்கும் நிகழ்வை காண ஆர்வத்தோடு கூடினார்கள் விஜயகாந்தின் ரசிகர்கள். பொதுவாகவே விஜயகாந்தின் படங்களில் அரசியல் பஞ்சு வசனங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஊழல் அரசியல்வாதிகளையும் நேர்மையற்ற அதிகாரிகளையும் துவைத்து தும்சம் செய்யும் விஜயகாந்த் அரசியலில் இறங்கினால் அப்படிப்பட்ட நிழல் காட்சிகள் நிஜத்திலும் நிகழக்கூடுமோ என கண்கள் முழுக்க கனவுகளோடு கூடியிருந்தது அந்த மாபெரும் கூட்டம். அந்த கூட்டத்தை கிழித்து கொண்டு நுழைந்தது ஒரு பிரச்சார வேன். வேனில் நின்றபடி கையசைத்துக் கொண்டு வந்த விஜயகாந்தை பார்த்ததும் உற்சாகமடைந்தனர் அவரது தொண்டர்கள். கேப்டன் எனும் முழக்கம் விண்ணை பிளக்க வழிநெடுக அவர்களது வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு மேடையை நோக்கி முன்னேறினார் விஜயகாந்த். அந்த பிரச்சார வேன் எம்ஜிஆர் தனது தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தியது. அவரது மறைவிற்கு பின்னர் காட்சி பொருளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த வேன் விஜயகாந்திடம் வந்து சேர்ந்த கதை சுவாரஸ்யமானது. விஜயகாந்த் நடித்த நல்லவன் படத்தின் படப்பிடிப்பு எம்ஜிஆரின் வளர்ப்பு மகன் அப்புவுக்கு சொந்தமான அப்பு ஹவுஸில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அப்புவை பார்ப்பதற்காக வந்திருந்த ஜானகி எம்ஜிஆர் அங்கு விஜயகாந்த் இருப்பதை அறிந்தார். அன்போடு விஜயகாந்தை அழைத்த ஜானகி அம்மையார் அவருக்கு விருந்தளித்து உபசரித்தார். அப்பொழுது முதலே இருவருக்குமிடையே நெருங்கிய பந்தம் இருந்து வந்தது.
1994ஆம் ஆண்டு எம்ஜிஆரின் நினைவாக என்ன வேண்டுமென்று விஜயகாந்திடம் கேட்டார் ஜானகி அம்மையார். அப்பொழுது எம்ஜிஆரின் பிரச்சார வாகனத்தை தனக்கு தருமாறு கேட்டார் விஜயகாந்த். உடனே மறுப்பேதும் இல்லாமல் எடுத்துக்கச் சொல்லிவிட்டார் ஜானகி அம்மையார். எம்ஜிஆர் பயன்படுத்திய அந்த வாகனத்தின் பதிவெண் 2005. விஜயகாந்த் அந்த வாகனத்தை தனக்காக முதன் முதலாக பயன்படுத்திய ஆண்டு 2005. எம்ஜிஆரின் பிரச்சார வாகனத்தில் தனது முதல் அரசியல் பயணத்தை தொடங்கிய விஜயகாந்த் சரியாக 7:16 மணிக்கு மேடைக்கு வந்தார். மேடையில் விஜயகாந்திற்கென அரியணை போல சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஆசனம் போடப்பட்டிருந்தது. உடனே அதனை மாற்றச் சொன்ன விஜயகாந்த் எல்லோரையும் போலவே தனக்கும் சாதாரண பிளாஸ்டிக் நாற்காலியை போடும்படி சொன்னார். ரசிகர்களின் பலத்த ஆரவாரத்திற்கு மத்தியில் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறும் அந்த நிகழ்வு அரங்கேறத் தொடங்கியது. ரசிகர் மன்ற கொடியாக தன் ரசிகர்களுக்கு அறிமுகமான மூவர்ண கொடியை கட்சி கொடியாக கம்பத்தில் ஏற்றி பறக்கவிட்டார் விஜயகாந்த். மாநாட்டு அரங்கில் அப்போது வரை தமிழகத்தை ஆண்ட முதல்வர்கள் அத்தனை பேரின் படமும் வைக்கப்பட்டிருந்தது. 2006ஆம் ஆண்டு என்று எழுதப்பட்ட இடத்தில் விஜயகாந்தின் படம் வைக்கப்பட்டிருந்தது. மாநாட்டு அரங்கத்திற்குள்ளேயும் வெளியேயும் பெரிய திரைகளை அமைத்து மாநாட்டு நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டன. நிகழ்ச்சியில் முதலாவதாக மதுரை மாவட்ட விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர் முத்து வரவேற்புரையாற்ற மாநில பொதுச் செயலாளர் ராமு வசந்தன் தலைமை உரையாற்றினார். அப்போது ரசிகர் மன்றமாக தொடங்கிய ஒரு அமைப்பு அரசியல் கட்சியாக வளர்ந்த விதத்தை விவரித்தார். அதன் பிறகு எழுந்த விஜயகாந்த் சரியாக 9:30 மணி அளவில் தமிழ்நாடே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பெயரை அறிவித்தார். மதுரையை ஆளும் சிவபெருமான், மீனாட்சி, திருப்பரங்குன்றம் முருகன் மற்றும் எனது குலதெய்வத்தின் அருளாலும் உங்களது ஆசியாலும் கட்சியின் பெயர் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என வைக்கப்பட்டுள்ளது என்று விஜயகாந்த் அறிவிக்க தொண்டர்களின் உற்சாக குரல் விண்ணை எட்டியது. திராவிடம் என்றால் தமிழ் மட்டும்தான் என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் 4 மொழிகள் சேர்ந்ததுதான் திராவிட நாடு. திராவிட நாடு தேசியத்திற்குள் அங்கம் வகிக்க வேண்டும் என்பதற்காக கட்சி பெயரில் தேசியத்தை சேர்த்திருப்பதாக குறிப்பிட்டார் விஜயகாந்த். கல்வி, பொருளாதாரம் போன்ற விஷயங்களில் நாம் பின்தங்கியே இருக்கிறோம். அந்த நிலை மாற முற்போக்குத்தனமான கொள்கைகள் இருக்க வேண்டும், சிந்தனைகள் வளர வேண்டும் என்பதற்காகவே முற்போக்கு என்ற வார்த்தையை கட்சியின் பெயரில் சேர்த்திருப்பதாக சொன்னார் விஜயகாந்த். பொதுவாக இதுபோன்ற மாநாடுகளுக்கு வரும் பொதுமக்கள் கிடைக்கின்ற இடைவெளியில் அந்த நகரை சுற்றி பார்க்கவும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் கிளம்பி விடுவார்கள். ஆனால் அன்று விஜயகாந்திற்காக திரண்ட இளைஞர்களின் கூட்டம் காலை முதல் மாலை வரை எங்கும் நகராமல் அங்கேயே நிலை கொண்டிருந்தது. இருக்கைகள் மட்டும் 2.5 லட்சம் போடப்பட்டிருந்த நிலையில் நின்று கொண்டே நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கை பல லட்சங்களாக இருந்தது. ஆனால் அத்தனை கூட்டம் கூடிய இடத்தில் எந்தவிதமான சச்சரவுகளுக்கோ அசம்பாவிதங்களுக்கோ இடம் கொடுக்காமல் அமைதி காத்தனர் தொண்டர்கள். அத்தனை இராணுவ கட்டுப்பாடோடு தனது ரசிகர்களை வழிநடத்தி கொண்டிருந்தார் Captain Vijayakanth. மாநாடு அன்று மதியம் 1 மணி அளவில் காரை எடுக்கச் சொன்னார் விஜயகாந்த். வெளியில் கூட்டம் எப்படி இருக்கிறது என பார்த்துவிட்டு அப்படியே ஹோட்டல் அறைக்குச் சென்று குளித்துவிட்டு மாலையில் வந்து தனது ஏற்புரையை நிகழ்த்த வேண்டும் என்பது விஜயகாந்தின் எண்ணமாக இருந்தது. ஆனால் விஜயகாந்த் சென்ற கார் மாநாட்டு மைதானத்தை தாண்டி திருமங்கலம் சாலையில் திரும்ப முடியவில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் விஜயகாந்தின் தொண்டர்கள் திரண்டு நின்று கொண்டிருந்தனர். உடனே காரை அருகில் இருந்த தோப்பிற்குள் விடச் சொன்னார் விஜயகாந்த். ஆள் அரவமற்ற அந்த தோப்பிற்குள் கார் நின்றபோது விஜயகாந்தின் கண்கள் கலங்கி இருந்தன. என்னை நம்பி இத்தனை பேர் வந்துவிட்டார்களே, மாலையில் என்ன பேசுவது என்று தயார் செய்யலாம் என நினைத்தேன். ஆனால் இப்பொழுது அது தேவையில்லை என்று தோன்றுகிறது. மேடையில் ஏறியவுடன் என்ன வருகிறதோ அதுதான் என் பேச்சு என்று சொல்லிவிட்டார் விஜயகாந்த். சொன்னதைப் போலவே மாலையில் மேடை ஏறிய விஜயகாந்த் மைக்கை பிடித்தவுடன் மடை திறந்த வெள்ளம் போல பேசத் தொடங்கினார். வழக்கமாக அரசியல் மேடைகளில் புழங்கும் செந்தமிழை தவிர்த்துவிட்டு தனக்கேயுரிய பாணியில் மதுரை தமிழில் மனம் திறந்து பேசினார் விஜயகாந்த். தொடர்ந்து தனது சமூக நலப்பணிகளை அரசியல் கட்சிகள் கிண்டல் செய்வதை பொறுக்க முடியவில்லை என்றும், தேர்தலுக்கு மட்டும் தனது ரசிகர்களை பயன்படுத்திக் கொள்ளும் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு நேரும் அவலங்கள் குறித்து அக்கறை கொள்வதில்லை எனவும் ஆதங்கப்பட்ட விஜயகாந்த் அதனாலேயேதான் அரசியலுக்கு வர வேண்டும் என முடிவெடுத்ததாக தெரிவித்தார். ஒரு தனி மனிதனாக தன்னால் செய்ய முடிந்த நல்ல காரியங்களை அரசியல் கட்சிகளோ ஜாதி சங்கங்களோ ஏன் செய்ய முடியவில்லை என கேள்வி எழுப்பிய விஜயகாந்த் அதற்காகவே தனது அரசியல் பிரவேசம் அவசியம் என உணர்ந்ததாகச் சொன்னார். பள்ளி பருவத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதால் தனது கல்வி பாதிக்கப்பட்டதாகச் சொன்ன விஜயகாந்த் அதனால் தனக்கு ஏற்பட்ட சங்கடங்களையும் பகிர்ந்து கொண்டார். பூமழை பொழியுது படப்பிடிப்பிற்காக வெளிநாடு செல்ல நேர்ந்தபோது விமான நிலையத்தில் அவரிடம் வழங்கப்பட்ட விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்ய முடியாமல் தடுமாறியிருக்கிறார் விஜயகாந்த். அப்பொழுது சக நடிகர்களின் உதவியால் அந்த சூழ்நிலையை சமாளித்த விஜயகாந்த் தனக்கு படிப்பதற்கான பொருளாதார வசதி இருந்தும் தாம் படிக்காமல் விட்டதை பற்றி எண்ணி வருந்தியிருக்கிறார். அப்பொழுதுதான் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி பயில்வதற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டுமென்று முடிவெடுத்ததாக சொன்னார் விஜயகாந்த். தான் அரசியலுக்கு வருவதால் அதிகார மட்டத்தில் இருந்து தனக்கு மிரட்டல்கள் வருவதாகவும் தான் அதற்கெல்லாம் அஞ்சப் போவதில்லை என்றும் உறுதிபடச் சொன்னார் விஜயகாந்த். ஆட்சியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் மக்களின் அடிப்படை தேவைகளான உண்ண உணவு, உடுக்க உடை, வசிக்க இருப்பிடம் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். அதனை தன்னால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்ன விஜயகாந்த் முக்கியமான 5 துறைகளில் லஞ்சம் புழங்குவதாகவும் அதனை தன்னால் ஒழிக்க முடியும் என்றும் நம்பிக்கையூட்டினார். நிகழ்ச்சியின் நிறைவில் அதிக தூரத்தில் இருந்து வந்திருக்கும் தனது தொண்டர்கள் பத்திரமாக ஊர்வை சேர வேண்டும் என்றும் அதுவரை தனது நினைவு அவர்களுடனேயே இருக்கும் என்று கூறி எல்லோரையும் நெகிழ வைத்தார் விஜயகாந்த். அன்று வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அந்த மாநாடு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டின் அரசியல் சக்திகள் விஜயகாந்தை வியர்ந்து பார்க்க வைத்தது. அந்த வகையில் கடந்த 60 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற பிரம்மாண்டமான மாநாடுகளின் பட்டியலில் முதன்மையானதாக இருக்கிறது தேமுதிகவின் முதல் மாநில மாநாடு. அந்த மாநாட்டிற்கு பின்னர் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 8% வாக்குகளை பெற்ற தேமுதிக 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 10% வாக்குகளை பெற்று அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்தது. 2011ஆம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த விஜயகாந்த் 29 தொகுதிகளில் வென்று எதிர்க்கட்சி தலைவராகவும் பணியாற்றினார். அப்படி விஜயகாந்தை உச்சத்திற்கு கொண்டு சென்ற காரணிகளில் மதுரை மாநாட்டிற்கும் ஒரு முக்கிய பங்கிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை.